எடுத்துக்க, போதுங்கிற எண்ணத்தோடு எடுத்துக்க. பூரிக், இது பரக்கத் செய்யப்படும். இல்ல இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் வளர்த்துக்கணும், அவட்ட வாங்கி இவட்ட வாங்கி சேர்க்கணும்னு நினைச்சியா, அது பரக்கத்து இல்ல. உன்னை சொல்லட்டுமா, உழைச்சு வாழ்வது எவ்வளவு பெரிய பரக்கத்து தெரியுமா? இன்னொருத்தருக்கு சொல்றாங்க, அவர்கிட்ட போய் கேட்ப கொடுப்பார், இவர்கிட்ட போய் கேட்ப இல்லம்பார். இது மாதிரி தன்மானத்தை இழந்து ஒவ்வொருத்தட்டையா கேட்டு கேட்டு வாழ்ந்து கடைசியில ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா, நீ கேட்கிற வாசலை திறந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு வறுமையின் வாசலை திறப்பான். மன்பத்தா பாப சவால், கேட்கும் வாசலை ஒருவர் திறந்தால் பத்தா அல்லாஹ் அலை பாபல் ஃபக்ர், அல்லாஹ் வறுமையின் வாசலை திறப்பான். கையேந்தி விட்டாயா மௌத்து வரைக்கும் ஏந்த வைப்பான். அது ஒரு வாழ்க்கை. நமக்கு சொன்னாங்க, அவன் எப்படி கேட்டாலும் கொடுங்கிறாங்க. உலகத்துல நபிய மாதிரி அட்வைஸ் யாரு பண்ண முடியும்? கேட்டால் கூடு. அவன்கிட்ட சொன்னாங்க கேட்காதே. இன்னொரு ஹதீஸ் எப்படி, யாரு கேட்டாலும் கொடுங்கள். அவன் குதிரைக்கு மேல வந்து கேட்டாலும் கொடு. குதிரையில வர்றவன் வசதியோடு தானே இருப்பான், செழிப்பா தானே இருப்பான். அவன் சில பேருக்கு நமக்கு என்ன கூட யோசனை இருந்துச்சு, குதிரை குதிரைக்கு மேல வந்து கேட்பானாண்டு. இப்போ யானைக்கு மேலே வந்து கேட்கறான், யானைக்கு மேல வந்து கேட்கறான். குதிரைக்கு மேல வந்து கேட்பானா அப்படிங்கிறது போக யானைக்கு மேல, இங்க யானை வரும், யானைக்கு மேல வந்து ஒவ்வொரு வீடு வீடா வந்து கேட்டுட்டு போறான். நம்ம கொடுக்கறோம். அஞ்சு பழத்தை கொடுத்தோம்னா யானைக்கு ரெண்டு பழம், பெட்டிக்கு மூணு பழம். சரி, வேற விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ கையேந்தாதே, ஆனால் ஏந்துபவனுக்கு இல்லை என்று சொல்லாதே, நீ ஏந்த கூடாது. எதுல் உல்யா ஹைரும் மின் எது சுஃப்லா, உனக்கு நான் சொல்லட்டுமா, உன் கை மேலே இருந்தால் அல்லாவே பிரியப்படும் கரம் அந்த கரம் என்றார்கள். உன் கரம் மேலே இருந்தால் அல்லாவே பிரியப்படும் கரம் அது. அன்பளிப்புகளுக்கு அனுமதிங்கிறதை தாண்டி மறுக்க கூடாது. பெருமானார்ட்ட கொண்டு சாபாக்கள் கொட்டுவாங்க, பெருமானார் வாங்குவாங்க, அனுபவிப்பாங்க. இன்னும் யாரு கொடுத்தாங்களோ அவங்க முன்னால் அதை காட்டுவாங்க. ஒரு ஜுப்பா வந்துச்சா அந்த சட்டையை போடுவாங்க, அவங்க கொடுத்தவங்க முன்னால போட்டு காட்டுவாங்க. ஏன்னா அவர் திருப்திப்படுவார். ஏன்னா நம்ம பணக்காரங்களா இருக்கோம், வசதியா இருக்கோம், யார்ட்டையும் வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வீட்டுல இருந்து அவங்க வீட்டுல ஒரு நல்ல நெய்ச்சோரை சமைச்சு கொடுத்து விடுறார், நாங்க யார்ட்டையும் வாங்க மாட்டோம், அது தடை என்றார்கள் சாந்த நபிகள். அன்பளிப்பை மறுக்காதீர்கள், அது என் சுன்னத் என்றார்கள். நம்ம வீட்டுக்கு வர்ற சாப்பாடு வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரும், பக்கத்து வீட்டுல சமைச்சு கொடுப்பாங்க, அவங்க நம்மளை விட கஷ்டமானவங்களா தான் இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏழை, நம்ம வசதியா இருப்போம், நம்ம வீட்டுக்கு அவங்க கொடுப்பாங்க. வேண்டாம்னு சொன்னால் அது ரசூலின் சுன்னத்துக்கு மாற்றம். ஏழை வீட்டுல இருந்து பணக்காரன் நான் வாங்குறதா? வாங்கணும், அது அன்பளிப்பு.
அன்பளிப்பு ஏழை பணக்காரருக்கு கொடுக்கலாம், பணக்காரர் ஏழைக்கு கொடுக்கலாம். அன்பளிப்பு வரும்போது நான் கை நீட்டுவது ஹராம் அல்ல, சுன்னத். ஞாபகம் வையுங்கள், எல்லாம் பாடம். ஆனா அன்பளிப்பினுடைய இன்னொரு கண்டிஷன், கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. சில பேர் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் சொல்றது, விடுறதே இல்லை. பார்க்கும் போதெல்லாம் அதெல்லாம் அந்த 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 ஒரு கழுத்துல ஒரு ஜெயின் போட்டுக்காரு பாருங்க, அவருக்கு பேர் வைக்கும் போது நான் தான் கொடுத்தேன், அவருக்கு பேர் வைக்கும் போது இவர் கொடுத்தார் அந்த ஜெயின், அந்த ஜெயின் அத்து போய் இப்போ புதுசா போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருக்குது. கொடுத்ததை சொல்லி காட்டுற ஒரு வாழ்க்கை, அது நல்ல வாழ்க்கை இல்ல. தர்மத்தை கூட சொல்லாதீங்கிற அல்லாஹ். கவுலும் மாரூஃபுன் ஹைரும் மின் சதகத்தின் யத்பஉஹா அதா. தர்மத்தை கொடுத்துட்டு சொல்லி காட்டி நோவினை கொடுப்பதை விட நீ தர்மமே கொடுக்க வேண்டாம், நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பிடு. தர்மம் கொடுத்த கொடுத்துட்டு நோவினை படுத்துகிறாய், உனக்கெல்லாம் பொழைக்க தெரியாதா, உனக்கெல்லாம் வயசா இல்ல, உனக்கு உடம்பா இல்ல, தெம்பா இருக்கிறாயே, சம்பாதிக்க வேண்டியது தானே. அந்த வேலை உனக்கு இல்ல, அவன் மீது நீ பொறுப்பாளனா? அவன் வாங்குறான், நீ கொடுத்துரு. ஆனால் நீங்கள் வாங்காதீர்கள். யாசகம்.